வணக்கம். புனர்ஜன் ஆயுர்வேதா ஹாஸ்பிட்டலுக்கு வந்த பேஷண்ட் தாங்கள் அனுபவத்தை நம்மிடம் பகிர்ந்து கொண்டார். புனர்ஜனை நாடி அவர்கள் சொன்னது இதுதான்.
என்னோட பேர் ஆனந்தி. நான் வேலூர்லேருந்து வரேன். எனக்கு த்ரோட் கேன்சர் வந்து இப்போ தண்ணியே நம்ம குடிச்சாதான் அந்த தண்ணி வெளியில் வந்துடும் நமக்கு. அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் ஹாஸ்பிட்டலுக்கே போகணும் சார். அது வரைக்கும் நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகல. என்னன்ற மாதிரி போகாம தான் இருந்தோம். ஸ்கேன் பண்ணி பார்த்தோம். ஸ்கேன் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் எனக்கு இந்த மாதிரி த்ரோட் கேன்சர் அப்படின்னு ஐடென்டிஃபை பண்ணாங்க. எனக்கு அந்த ரைல்ஸ் டியூப் வந்து நான் எங்கள் பாப்பாவுக்கு போட்டிருக்காங்க உடம்பு முடியாமல் இருந்து. அதை நான் பார்த்துருக்கேன், அது என்ன கஷ்டம். அதனால எனக்கு ரைல்ஸ் டியூப் தான் எதுவுமே வேணும். வந்துட்டு நான் வெளியில் என் தம்பியை டிஸ்கஸ் பண்ணும்போது அவன் சொன்னான், யூடியூப்ல அந்த மாதிரி பார்த்தேன் புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் அப்படின்னாங்க. ஸோ உடனே நாங்களும் புனர்ஜன் ஹாஸ்பிட்டல் அந்த நம்பரை எடுத்து அவங்களுக்கு கால் பண்ணோம். அவங்க வந்து இப்போ பொங்கல் சீசன் லீவ் இருக்கும், ஜனவரி சிக்ஸ்டீன்த் வாங்கன்னாங்க. சிக்ஸ்டீன்த் வந்தோம். இப்போ நான் வந்து ஜூஸாக எது குடித்தாலும் எனக்கு வந்து வாமிட் வர்றது இல்லை. ஏன்னா இப்போ இரும்பும் கொஞ்சம் சளியும் அந்த மாதிரி வந்துருது, அது இந்த செட் ஆகிடும்னு சொல்லியிருக்காங்க.
பார்த்தீங்களா, அவர்களின் வார்த்தைகளில் உள்ள தைரியமே புனர்ஜனின் வெற்றி. அவர்களின் நம்பிக்கையே புனர்ஜனை முன்னோக்கி செலுத்தும் வலிமை. இதுபோல் புனர்ஜன் இன்னும் பல உயிர்களுக்கு வெளிச்சம் கொடுக்க தொடர்ந்து முயற்சி செய்து கொண்டே இருக்கிறார். நன்றி.